அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காகனா, இது கட்டாயம் சொல்லி ஆகணும். இன்னைக்கு ஆகஸ்ட் 27. எதற்காக இதை சொல்றேன்னா, 2015ஆம் ஆண்டு இதே டேட்ல தான் நான் என்னோட குலசேகரம்புதூர்ல வந்து என்னோட பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். அது இன்னைக்கு வரை இவ்வளோ இதாக இன்று 10வது ஆண்டுல அதை அடியெடுத்து வைக்கினா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். இந்த கஸ்டமர் சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து இத்தனை நாள் இங்கே வந்திருக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த நன்றி தெரிவிக்க தான் இந்த மெசேஜ் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். 2015ல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது நான் இன்னைக்கு வரை நல்லா போயிட்டு இருக்குது. கொஞ்சம் இப்போ இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் தொழிலில் அடிதடிகள் வந்தாலும் இன்னைக்கு இது இவ்வளோ வந்து நிற்கிற காரணம் எனக்கு தொழில் நல்லா தான் போயிட்டு இருந்து ஒரு 5 வருஷம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் 2020 அதுக்கப்புறம் தொழில் இல்லை. என்ன பண்ணலான்னு இருக்கும்போது நம்ம அப்போ அந்த டைம்ல வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவோம். ப்ரொஃபஷனலாக எதுவுமே யூஸ் பண்ண இல்லை. சார் நம்ம பிஸ்னஸ் நாளைக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த சமூக வலைத்தளம் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. அதனால தான் 2023லேருந்து நான் இந்த இதுக்குள்ளே வந்தேன், இந்த சமூக வலைதளத்துக்குள்ளே. அதுதான் இன்னைக்கு என்னை வாழ வச்சுட்டு இருக்குது. நமக்கு அன்னைக்கு சப்போர்ட்டிவாக இருந்த யாருமே நம்ம கூட இல்லைனாலும் இன்னைக்கு இந்த சமூக வலைதளம் தான் வாழ வச்சுட்டு இருக்குது. அதனால இந்த நேரத்தில் இந்த சமூக வலைதளத்துல நான் பயன்படுத்தினேன். எனக்கு இதை சப்போர்ட் பண்ற எல்லா சமூக வலைதள நண்பர்களுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எதுக்காகனா இன்னைக்கு இதுல நான் என்ன மெசேஜ் சொல்ல வரேன்னா, இந்த சமூக வலைதளம் தான் இன்னைக்கு என்ன வாழ வைக்குது. ஸோ இளைஞர்களுக்கும் நிறைய இது இருக்குது. நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்றாங்க. இதுல வந்து நம்ம தொழிலுக்கும் நிறைய பண்ணிக்கலாம். நல்ல முறையில பயன்படுத்துங்க. சமூக வலைதளத்தை நல்ல முறைக்கு மட்டுமே பயன்படுத்தணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு இதை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இத்தனை நாள் சப்போர்ட் கொடுத்த நண்பர்களுக்கும், இனிமேல் சமூக வலைதளத்துக்கெல்லாம் சப்போர்ட் கொடுக்கும் நண்பர்களுக்கும் இதன் மூலம் பெரிய கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், இன்னைக்கு 10வது ஆண்டுல நான் வந்திருக்கோம்னா அது காரணம் நீங்க தான். தொடர்ந்து மேன்மேலும் வெள்ளி விழா பொன் விழா கொண்டாட நீங்க தான் என்ன சப்போர்ட் பண்ணணும். அது இந்த ஊர்ல இல்லைனாலும் எந்த ஊர்லனாலும் இந்த பிசினஸ் பண்ணதுக்கு சமூக வலைதளம் தான் எனக்கு பக்க பலமா இருக்கும். ஸோ என் பிசினஸ் இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்குதோ இல்லையோ, நாளைக்கு வேற ஊர்ல இருக்கும். நான் சமூக தளம் தான் எனக்கு, சமூக வலைதளம் தான் சப்போர்ட்டிவா இருக்கும். அதனாலதான் நான் இந்த சப்போர்ட்டை கேட்கிறேன். மிக்க நன்றி. நன்றி.